அவங்க என்ன பண்றாங்க?
ஓவர் ஹெட். யாரோ பால் போடுங்க. யார் போய் பால் போடுங்க? ஆறு பால் போடுங்க. ஆறு பால் போடுங்க. போட்டுக்கிட்டே இருக்கு. டேய் டேய், ஃபர்ஸ்ட் பால் எப்படி போடுறா? அவுட்டா? அவுட்டா? பால் ஏய் ஏய், ஃபர்ஸ்ட் எப்படி வேணா போடலாம் தானே? பாரு.
சீ, மண்ணு வாயில வைக்கிறான்.
இல்ல தம்பி, நாங்க ஓரமா போய் விளையாடுறோம்.
மண்ணு வாயில வைக்கிறான். மண்ணு வாயில வைக்கிறான்.
ஏ போ, வேகமா போ, வீட்டுக்கு போ.
ஏய், இங்கே உட்காந்து விளையாடு. புடிங்கிட்டு வாங்க வீட்டுக்கு போனீங்கன்னா. இங்கே உட்காந்து விளையாடு.
போ, போமா.
ஒரு நிமிஷம். டேய், என்ன பண்ற?
நான் இரு, நான் பார்க்குறேன். நான் சத்து சார்.
ஆ, என்னாச்சு
ஏ அடிப்படையாக விளையாடுங்கடா டேய். அடுத்த குடு தம்பி, குடு.
இப்ப? அது எதுக்கு புடுங்குறான்? அது எதுக்கு புடுங்குற நீ?
ஏ கூட கண்ணு தெரியாது.
ஆ, புரியல. டேய், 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 டேய். அவங்ககிட்ட புடுங்காத, அவன் அழுகுறான். யார் செப்பல் பிச்சு விட்டாங்க? மித்ரன் உன்னோட செப்பலா பிச்சு விட்டா? மித்ரனுதா செப்பல்? எப்ப?
அடுத்து நான் நான் பேட்டிங்.
ஆ, அதான் அங்க பாத்துக்கிட்டு இருக்குதா ஒரு நாயே.
ஏய் நோரியா தலையில அடிச்சிட்டு போறான்.
என்னது?
செருப்பு தூக்கிட்டு போயிடுச்சு. அங்கே வேற ஒரு நாய் பார்த்துக்கிட்டே இருக்கு.
என்னது?
அங்கே ஒரு நாய், அது என்னத்தை அப்படி பார்க்குதுன்னு தெரியலையே.
ஆ தெரியல
முனியனுக்கு செருப்பு தூக்கிட்டு போயிடுச்சான் நாய். வெளியே விடு.
தெரியலையே.
ஏய் வைக்க நோடுறா.
அந்த நாயா?
ஐயா இதெல்லாம் அதான் அதுதான் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கு. எந்த நாய் குதிச்சுன்னு தெரியல. அது இவங்க வர்றதையே பார்த்துக்கிட்டு இருக்குது. சாப்பாட்டு வேலையை முடிச்சாச்சா?
சாப்பாடு வடிச்சேன், கொத்தமல்லி சட்னி அரைச்சேன்.
ஆ ஆ வேலைக்கு போகிற வேலை இல்லை.
ஏன் அப்புறம் உங்கள் அம்மா வரேன்னா இதுங்க ஒரு நாளைக்கு தான் இருக்கும், மத்தியானம் வரைக்கும் தான் இருக்கும்.
ஆ ஆ
மத்தியானத்துக்கு மேலே ஓடிடுங்க. இதுங்களாம் நம்ம நம்ம ஊரில் இருக்காதுங்க.
பிள்ளைகளா கிளம்பிடுவாங்களா? ஓ,
மத்தியானத்துக்கு மேலே அவங்க அம்மா வந்தால் எல்லாம் ஓடிடுங்க.
அரை விஷ்ணு.
விஷ்ணு இங்கே தான் இருப்பான்.
ஆஹா
அதுங்களுக்கு வந்து இந்தாண்ட ஓடுனா அந்தாண்ட ஓடுனா தீனி வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க.
ஆ
அவங்க அப்பா வாங்கிட்டு போகுதுங்க, திங்குதுங்க.
ஓ,
இங்கே அந்த அளவுக்கு தீனி இல்லைல்ல.
அது சரி. அப்புறம் இங்கெல்லாம் அப்புறம் பசங்க சேர்ந்துக்கிறாங்கல்ல, எவ்வளோ வாங்கி அந்த பண்ண முடியும்.
ம். அப்புறம் அப்புறம் பண்ணு வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க, முட்டை வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க.
போட்டாடா.
அது பாட்டுக்கு ஊற்றுதுங்க, திங்குது, அதுங்களே தெரிஞ்சுக்குதுங்க, அதுங்களே பண்ணிக்குதுங்க.
ஆ ஆ ஓ, பாப்பா செஞ்சிடும்.
ம் இது செஞ்சிடும்.
ஆ ஆ
நீ நோந்து நின்னுக்கோ.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ம் இவனுங்களுக்கு டான்ஸு ப்ராக்டிஸ் இருக்குது.
எங்க
இங்கெல்லாம் இந்த பாலத்துக்கிட்ட அது சாப்பிட்ட வாட்டி கூட்டிகிட்டு போகணும்.
யாருக்கு?
இவனுங்களுக்கு தான். மித்ரன், மேகலான், விஷ்ணு, மகிழன் நாலு பேர்த்துக்கும்.
உன் அத்தான் எங்கேயோ ஷூட்டிங் போறேன் ஷூட்டிங் போறேன்ட்டு இருக்கிறான். எங்கடா ஷூட்டிங் எடுக்கிறாங்க உனக்கு அப்படின்னா, இல்ல இங்க எடுக்கிறாங்க.
ஆ
எந்த பாலத்துக்கு எடுக்கிறாங்க?
எடுக்கல, ப்ராக்டிஸ் தான் பண்ணுறோம். ப்ராக்டிஸ் பண்ணின வாட்டி பாட்டு கொடுத்துருக்குறோம். நேற்று தான் கொடுத்துட்டு வந்தேன். அது வந்த வாட்டி தான் ஷூட்டுங்க. அது ஃபோனில் தான் எடுக்கிறேன். அதுக்குள்ளே கேமரா வர வச்சு ஏகப்பட்ட காசு ஆகும் அந்த பாட்டுக்கு மட்டும். அது டான்ஸ் ப்ராக்டிஸ் தான் இன்றைக்கி பண்ணுறானுங்க.
அது எவ்வளோ நேரம்?
இந்த பாட்டு வரல. எவ்வளோ நேரம் கற்றுக்கிறானுங்களோ அவ்வளோ சீக்கிரம் வேலை முடியும். அது
உன் அத்தா கேட்டோடா சாப்பிடணுன்னா சாப்பிடல.
சாப்பிட்ட வாட்டி தான்.
ஆ
இவனுங்களும் இன்னும் சாப்பிடல. இல்லை சாப்பிட்ட வாட்டி கூட்டிகிட்டு போகிறேன்.
என்ன சத்த நேரம் விளையாடுங்க, வெயில் வர வரைக்கும். வெயில் வந்துச்சுன்னா அவ்வளோதான், எல்லாம் ஓடிடுங்க.
ஆ அப்புறம் ஓடிடுவாங்க. அது வரல விளையாட்டுங்க.
அதனால தான் நான் கம்முன்னு விட்டேன். வெயில் வர வரைக்கும் வெயில் வந்துச்சுன்னா எல்லாம் ஓடிடுங்க.
ஆ விளையாடிட்டு அப்புறம் அது யாரை சாப்பிட்ட வாட்டி அப்புறம் கூட்டிகிட்டு போகிறேன்.
கூடியா கொஞ்சம் புளிச்சு போச்சுன்னு மோரு டெய்லியும் மோர் குடிக்க சொன்னாங்கன்ட்டு தயிர் வாங்கி போட்டேன்.
மோரா?
நேற்று குடிக்கலையா?
ஆ புளிச்சு போச்சா? மோர் குடிச்சா நல்லதுன்னு சொன்னாங்களா? ஒரு வழியா எங்கால் புடுங்கிட்டானே அவங்ககிட்ட இருந்து அந்த ஜேசிபிய.
என்னது
ஏ மஜே அப்புறம் வந்து கூடாதுடா.
இப்ப இவங்கிட்ட இருக்குது.
பால்வாடி இருக்குதா என்னன்னு தெரியல அவனுக்கு.
ஓ, ஏதோ விளையாடுற விளையாடட்டும்.
அது மண்ணுல உக்காந்துச்சு விளையாடுறது.
அது ரெண்டும் மண்ணுதான்.
அதெல்லாம் கூச்சிதுங்களா? அது கூச்சிக்கிறதுக்கு ஒன்றும் தெரில.
ஆ ஆ அது <laughs> இவனுக்கிட்ட விளையாட முடியாது.
கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு மண்ணுல உக்காந்துச்சு. சரி மித்ரா, கொஞ்ச நேரம் அவன்கிட்ட கூட.
உடனே நியாயம் சொல்ல வரானா?
யாரு?
மித்ரா கொடுக்க மாட்டானா? நியாயம் சொல்ல வந்துடுறான். மகி இங்க வா, சளி செஞ்சு விட்றேன். இங்க வா மகி, மகிழன். ஏ மகிழன், மகிழ, மகிழ், இங்க வா, சளி செஞ்சு விட்றேன்.
பேசுறேம்மா.
ஓய்,
ஆள் கூப்பிட்டா?
இந்த பாப்பாட்டு சின்னவன சளி செஞ்சு விடலாம். இந்த சளி மூக்குல விழுவுது. செஞ்சோட கூப்பிடுறதா வர மாட்டேங்கிறான். ஏய், ஏன்டா சண்டை பண்றீங்க ரெண்டு பேரும்? விடு சாமி, பால் அடி கொஞ்ச நேரம் சளி செஞ்சு விடு.
அடிச்சு விட்டுக்கிறாங்க. லேகன் போய் அங்க
என்ன இவ்வளவு தானே, இவ்வளவு இருக்குது, இவ்வளவு தானே.
உடைக்க கூடாது, உடைக்க கூடாது. பேட்டா
ஏன் விட்டுறேன், அவங்ககிட்ட புடுங்காதடா.
அம்மா போடா லேகன் போ உன் விளையாட விட மாட்டேங்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச். யா குருவாங்க கூட செக் பண்ணிடுறேன் அப்படின்னு மெக்கானிக் செக் பண்றாரு. ஏய் குரு போடா.
ஏ மெகுலன் நீ அடிக்கவே மாட்டியா? போய் அடிற நீ கொஞ்ச நேரம். நான் சொல்றேன் பாருப்ப. ஏன் அதை கொண்டு போய் அங்க போட்ட? அவன் விரவு. ஏய் மெகுலம் மித்ரன் கொஞ்ச நேரம் கூட அவன் மெகுலம் கிட்ட கொடு.
ஒரு வாட்டி கூட பேட்டிங் அவுட்டே ஆகல.
அத்தானே
அவுட் ஆயிட்டானா? ஏய் போடா. ஏய் குருவ பாருடா விஷ்ணு. குரு பாரு. டேய்
எதுக்குடா மித்து நீ ஏன் பேட் வச்சுக்கணுங்கிற? அவங்க போட்டோம், அவங்க சத்த அடிக்கட்டும்.
மேட்ச் விளையாண்டுட்டு
ஆமா சாமி, அது அவங்க ரெண்டு பேரும்
அவுட் ஆனாதான்.
அவுட் ஆனாதானா?
ஆ அது வரைக்கும் அவுட் ஆகாம சும்மா உட்காந்துக்கிறேன். தேர்ட்டி ஃபோர் ரன்ஸ் நானே எடுத்தேங்கம்மா.
அப்ப போதும் போதும் கூட அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் கூட பேட்.
போடு.
இவங்க
தேர்ட்டி எயிட் ரன்ஸ் டோட்டலா. அவுட்
அவுட் ஆகல.
ஸ்டெம்ப் அங்க இருக்குங்கம்மா.
நீ பால் போட கொஞ்ச நேரம், அவன் பேட் அடிக்கட்டும். இந்தா பேட்டை வாங்கிக்கிறா.
யாரோ பேட்டிங் ஒரு மெக்லியான் வாடா.
மேலையவா
ஏ விக்கெட் கீப்பிங்க்கு போடா.
எத்த வந்தா
ஏ குரு வாடா சீக்கிரம். ஏய் ஸ்ட்ரைக்கருக்கு யாரும் இல்ல, குரு வந்தாதான் பரவாயில்ல. வந்து பட்டு வச்சு யாரே இங்க வாடா. குரு இங்க வா. குரு இங்க வாடா.
சரி அடிச்சுக்கலாம் உட்காந்து.
ஏய் விஷ்ணு இங்க வா.
அவன் வந்து நியாயம் சொன்னான்ல, அப்புறம் இவன் மட்டும் சின்னாளா?
ஏய் ஃபர்ஸ்ட் பாலே அவுட் ஆயிடுடா.
இவங்க ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னா அப்புறம் அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லணும்ல.
விஷ்ணு நெக்ஸ்ட் இந்த ஓவர் வந்து சேஞ்ச் ஆகும்போது நீ வருவ.
அதேதான்.
ஒரு விக்கெட் வந்து நீ வருவ.
ஏ அவன் சின்ன பையன் விளையாட வர்றான்னு ஆசையா மிரட்டக்கூடாது.
சூப்பர் கிருஷ்ணா.
என்னடா உங்களுக்கு பிரச்சனை? ஏய் நீ போய் விளையாடுற போடா நீ.
ஏ பாரு பாரு. தேர்ட்டி நைன் டு வின். இது வரைக்கும் சிக்ஸ் ரன்ஸ் தான். உங்க அக்கா அப்படிதான்டா கூப்பிடுவான். வாடா போடா. குரு என் தம்பியுமே இப்படிதானே பண்றேன், அவன் தம்பியுமே அப்படிதானே பண்றான். எல்லாம் விட்டு விட்டு தம்பி பண்றீங்களா? அந்த அளவுக்கு மட்டும் அவன் தம்பி பண்ணுவான். ஏய், வந்து பால் போடு.
போடா போய் விளையாடுறா போடா.
அவுட். அவுட். விஷ்ணு போ.
ஆனா கதவை திறந்து வச்சிருந்தா பால் வெளியே போயிருமா?
ஏய், நான் பால் பண்ணணும்டா.
ஏன் அதெல்லாம் போட்டுறாதீங்க.
ஏய், நான் பால் பண்ணணும்டா. நாங்க தான் பால் பண்ணோம். குரு பண்ற குரு.
ஏன்டா அவன் விஷ்ணு அடிக்கட்டும்டா.
ஆ, நான் நாங்க தான்
ஆ
அம்மா, எங்க டீம் தனி, அவங்க டீமா?
பால் பண்ணோம்.
அப்படியா?
டீமுக்கு டீமுக்கு பவுல் போட்டா
சரி சரி
அவுட். அவுட்ல நீங்க எங்க டீம்ல ஸ்ட்ரைக்கர்ஸ்.
சரி.
பாட்டி கட்டி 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 நான் நூறு பேக் பிளேயரா? சித்ராக்கா பேக் பிளேயரா? ஆ, ஆல்ரெடி அவுட் ஆயிட்டான். நீ மட்டும் அடிக்க மாட்டியாடா? நீ மட்டும் கவனி. நீ தான் அடிக்கிட்டே இருக்க.
ஏய் கம்முனு விளையாடாதீங்க, சண்டை போட்டுதான் விளையாடுங்க.
அடிச்சுனா நானும் தான்.
மெகுலன்
விஷ்ணுக்கும் மெகிலுக்கும் கொஞ்ச நேரம் தான் சமாதானம். அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா
சண்டையிலே தான் நிக்கிறானுங்க.
இல்ல சிக்ஸ்.
எதுக்கு தான் சண்டை பண்றானுங்கன்னே தெரியல.
நான் சிக்ஸ். போறா. குரு தான் சிக்ஸ் அடிச்சான்.
ஏ அவன் அடிச்சுட்டானுங்கன்னா அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் அடிங்க.
நான் என்ன அடிக்கவே இல்லை.
நான்
ஆ மித்ரா அடிக்கவே இல்லையா? அப்புறம் சின்னவருக்கு, ஏ சின்னவருக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கடா.
விளையாடிட்டே
அவங்க அவங்க குடுக்க வச்சுக்கிறாங்க வார்த்தை, அதனால தான் விளையாட்டு.
ஆ நான் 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 கொடுக்க வைக்கிறேன். ஒரு மித்ராவும் நீ அடிப்பீங்க. மித்ராவும் ஆ
அம்மா அம்மா டீம் எடுத்துக்கம்மா, வா வான்னு சொன்னான். ஆனா அவன் வந்து அந்த
இப்போ வராரு, இப்போ வராரு. சரி இப்போ வராரு.
வரல வரல.
மித்ரா வந்த உடனே ஆ குடு குடு குடுறா, அவன் சேர்த்து அடிக்கட்டும். ஆ இப்போ அடிங்கடா. போடுறாங்கடா, இருங்கடா. ஏ அடிக்கடா. ஏய் ஏய் அவனுக்கு ஒரு முறை போடுங்க, இவனுக்கு ஒரு முறை போடுங்க. ஏய் இப்போ நீ இருற, அவன் அடிக்கிறான். ஆ
ஏய், எல்லாரும் கூட்டத்துக்கு டாஸ் பண்ணலாம். இது வந்து நீங்க, இது வந்து நீங்க, இது வந்து நாங்க.
ஏ மா தலை மேல விழுவ போகுதுடா.
நாங்க தான். இங்க தான் இருந்துச்சு. நாங்க தான் பேட்டிங். நான் போடுறேன். ஓகே, அந்த மண் இருக்காதது எங்க நாங்க நாங்க தான்.
ஏய், என்ன இவனே?
Choose to bat. ஏய் மகிழன் எங்க டீம்?
ஏய், அந்த பேட், அந்த பேட், அந்த பேட்.
மகிழன் எங்க டிவி ஸ்ட்ரைக்கர் இருந்துரா. அப்புறமா நெக்ஸ்ட் ஓவர்ல
மித்து விடே மித்து ஒண்ணு அவன்கிட்ட பேட்டை தான் மாத்திக்குவேன்.
அம்மா இப்பதான் அடிச்சிட்டு இருக்காங்கம்மா.
பேட்டை மாத்திக்க அவன்கிட்ட.
இந்தாடா.
ஏய், நான் வேற எங்கேயும் விளையாடுறேன். இதோ வரேன்.
யார் பால் போடுறீங்க?
ஆ
ஏய் நீ எங்க டீம்? விஷ்ணு பால் போடு.
சின்னவர் அவுட்டானா மெகிலான்னு போயிடுவான்.
ஏய், குடுக்க சொல்றா.
யார? அவன் வந்து எனக்கு தெரியாது.
நீங்க யாரோ ஒருத்தர் போடுங்க பால்.
டேய், வாங்கி குடுறா. இவன் தானே முன்னிலிருந்து போடுறான்.
ஏய்
ஆ விஷ்ணு கொஞ்ச நேரம் கொடுங்க.
முன்னான முன்னிலிருந்து போடுறான். குடு குருமா தரசுன்னு குடு.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
குருமா சின்ன அவுட் ஆனா நான் போடுறேன்.
ஆ யார் அவுட்டானாலும் நீ மே சின்னவரே அங்கே பாரு போடுறாங்க பால் கரெக்டாக அடிங்க.
தவறு சொல்லுங்க மித்திரனா.
ஏய் ஸ்ட்ரைக்கர் இங்க தான்.
நீ அப்புறம் முன்னாடி நின்னா எப்படி அவன் போடுவான்?
ஏய் ஓடி வா, ஏய் ஓடி வாடா, பால் விட்டுட்டு.
இல்லை பரவாயில்ல, ஒரு இதெல்லாம் அடிக்கட்டும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அவன் அடிச்சிடுவான்.
அடுத்துட்டு கூட.
ஆ
ஏய், யார்கிட்ட போட சொன்னா என்ன பைத்தியம் மட்டும் அங்க போடுது.
நான் பால், நான் பால். நோ.
நான்
Wide, wide.
ஏய், அர்றா அப்படியே.
ஏய் அடிச்சிட்டு வாடா, போடா. நீ போடா.
ஏய், அவுட்.
மா சும்மா ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க.
அவன் எடுக்கலான்ட்டானா நீ ஓடிட்டு வந்துட வேண்டியதுதான்.
அவுட் அவுட். இவன் அவர் அண்ணா வரல. நான் அதுக்கு முன்னாலே வந்து தள்ளிட்டேன். அவுட்.
ஏய்
அந்த பேட்
உடமித்தோ மித்ரன் குடுமித்தோ.
அந்த பேட் எடுத்துக்கடா. குருமா போ குருமா, அவுட் ஆயிட்டான். ஆஹா, அவ்வளோ இல்ல.
ஆ அவுட்டான் விடு.
நானு நான் எதுக்கு உட்கார்ந்திருக்கேன் இங்க?
இப்போ அடுத்தது அடுத்தது இப்போ அவங்க அடிக்கிறாங்க. அவுட் ஆன உடனே இப்போ
போடுறேன்.
அண்ணனா
ஏ அவுட் ஆவைடா.
என்னாச்சு? ஆ என்ன வேணும்?
ஃபோர்.
அவனையும் அடிச்சா? புரியல. ஏன் இங்க வாங்கடா ஒருத்தன்.
கமெண்ட்ரா அவன் நீ அவுட் ஆயிட்ட என்னமோ அவன சொல்றான். ஏய் நவரா அவுட் ஜீவன் அவுட்.
சரி வா.
நீங்க பேட்டிங்
வாய் மேல அடிச்சிட்டானா?
உங்களுக்கு தேவையா?
என்னது?
சும்மா விளையாண்டுருக்க ஆள போய்
ஏ அவன் மட்டும் பொக்குன்னு இருக்க மாட்டானா?
வீட்டுக்கு போய் சொல்லுவேன்.
ஆ ஆ.
சொல் ஃபோர் சிக்ஸ்டா ஃபோர் சிக்ஸ்டா
சரி வாங்க, எல்லாம் சாப்பிட போங்க. பசியான
அவுட்.
சோறு திண்டானா திங்க மாட்டேங்கிற, சும்மா வெறும் திட கட்டக்கிற, அப்புறம் நொய்யு நொய்யுன்னு கடை. அவர் நம்ம சோறு தின்னாதான் சத்து இருக்கும். எங்க போங்க முத்து என்ன பண்ணா? மிகலம் தான் என்ன பண்ணா?
நாங்க தான் ஏய் நான் போடுறேன் நான் போடுறேன்.
பேட்டில் அடிச்சுட்டு அவன் பால் அடிச்சா அது தெரியாம பட்டுருச்சு.
ஏய் ஏய் கொடுங்க, ஏய் கொடுங்க, யாரும் போறாங்க கொடுங்க. ஏய் குடு குடு, டக்குனு அடிச்சுடுவோம்.
உங்க மாமனுக்கு ஃபோன் பண்ற. சோறு மட்டும் நீ திங்காத, சோறு தின்னாதானே சத்து இருக்கும். பொழுதாட ஒரே தோசை சாப்பிட்டு சத்து இல்லாத கிடக்குற.
இல்ல அவ சொல்றேன்.
ஆய் மட்டும் பொழுதுக்கு இருந்துட்டு
ஆஹா ஏய் விஷ்ணு போடா. எங்க பக்கம் எங்க இல்ல
ஒரு சத்து இல்லை. எங்க கொண்டா ஆய் சளி சுந்தரம்.
நவுரு நவுரு நவுரு. நாங்க தான் வந்திருக்கோம். இல்ல நாங்க நாங்க எங்க பேர் இங்க அடையாளம் மண்ணு நீங்க தான் இது சொன்னீங்க.
ஏய் இருடா, ஏன் அப்படி சட்டையில் ஆக்கிக்கிற சளிய? வரல வாங்க, வரல சாப்பிட போகுது. ம் சளியா
ஏய்
என்னடா சளி இப்படி மேல ஆக்கிக்கிட்டு இருக்கிற? இந்த பாரு, இந்த பாரு, சுந்தரம்
ஏய்
இங்க பாரு சார், இங்க பாரு எப்படி சளி ஆக்கி வச்சிருக்கிற.
அவன் தப்பு பண்ணிட்டு மேல என்ன சொல்லுவீங்க?
அப்ப சளி வந்து இப்படி ஆக்குற பரவாயில்லையா? அறிவில்லை கொஞ்சமாவது. ஊனு சே, இவ்வளவு சளியை கொண்டாந்து மேலே ஆக்கிக்கிட்டு திரியிற.
என் மேல தொட்டு தொட்டு நான் வீட்டுக்கு போறேன்.
ஆ போக போலாம், எல்லாம் சாப்பிடுவீங்க.
ஏய் நெக்ஸ்ட் ஒரு ரன், ஏய் ஒரு ரன் எடுத்துறேன்டா, நீ வந்து பேட்டிங் பண்ணுவடா.
எந்திரி.
நான் ஒரு தடவை கூட பேட்டே
ஏன் பேட்
ஆ
ஏய் வாடா. ஏய் அட்ரா அடி. பைத்தியக்கார குரு. ரன்னே உனக்கு அடிக்க தெரியல போடா. ஏய் குடு மித்ரன், நான் விளையாடுறேன்.
எல்லாம் வெள்ளாட்டுல இருந்து கூடாது.
ஏய் அவுட் இல்ல, ரன் ஒண்ணா. ஏய் அவுட்.
பேட்டா
விளையாடவே தெரியல முதல்ல.
வாங்க பாலா சாப்பிடுவீங்க. சளி கொண்டாந்து மேலே பூரா ஆக்கி வச்சிருக்கிற. நீ அதுலயே படுக்கிற, உன் மேலேயே ஒட்டுது.
வைடு வைடு
ம் இங்கேயும் தான்.
அவுட் ஆனா நான் தான் ஃபர்ஸ்ட் விளையாடுவேன். விஷ்ணு நீ தான் போகக்கூடாது, குரு நீ போகக்கூடாது. ஏய் போடா, ஏய் போடா, நான் இன்னும் ஆடவே இல்லை, போடா.
இதை ஏன் புடுங்குற?
நான் தான் டேய், இவங்கிட்ட பா சொல்லி பால் போட சொல்றேன். எங்க எங்க போட்டு குடுக்க சொல்றான், குடுக்கலாம் மாட்டேங்கிறான்.
ஏய் அப்புறமா அவுட் ஆயிரண்டா.
எக்கத்தமா பால் போட்டு குரு பால் போட்டு
ஏய் இருடா.
அட என்னடா சண்டை உங்களுக்குள்ள?
ஏய் விஷ்ணு, நான் ஒரு வாட்டி போடுறேன், பேட் ஆடல.
அவுட் டீமால அவுட்
ஏ ஒயிட் பால் போட்டா எப்படிடா?
அவுட்
ஆ
அவுட்.
வேணும்னா தூக்கி மேலே போடுவான்.
வைடு பால்டா. இல்லடா, நீ மேல ரொம்ப
அவுட் இல்லடா, என்ன
பால் தான் போடணும் நீங்க. பேட்டிங் நாங்க.
தப்புன்னு அடிச்சிருச்சு.
சரி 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 சரி. அவன் பால் அடிச்சானா உன் மேலே வந்து பட்டுருச்சு சார்.
ஏய் ஏய்
பால் இங்கதான் வச்சு, அவன் அங்க அடிச்சுட்டான்.
அது வந்துச்சுன்னு அடிச்சா அது உன் மேலே பட்டுருச்சு. அவன் வேணும்னு அடிக்கலை, தெரியாம பட்டுருச்சு. வலிக்கும்.
குடுங்க குருமா, இதே பால் ஓடிட்டு
ஆமாய்யா வலிக்கும். ஏ அந்த பாப்பா ஒண்ணுமே பண்ணலடா, போட்டுட்டு விடுடா, விடுறா போட்டோம்.
ஏய் இந்தாடா.
பால்
லாஸ்ட் பால் தானடா. இது வச்சுக்கோடா.
பால் போட்டாரே.
வரலனா போ.
நான் விக்கெட் எடுத்துக்கிறேன். ஏய் வாடி வாடா வாடா வாடா. ஏய் அவுட் அவுட்
அவனை வாடா வாடான்னுட்டு
அவுட்
ஐயா
அவுட் அவுட்.
வட்டேன் வட்டேன்.
இல்ல, அவனை வாடா வாடான்னு நீ இங்கே நின்னா அது என்ன அர்த்தம்?
அம்மா நான் போயிட்டு வா மட்டும் நெக்ஸ்ட் திரும்பியே போறாங்க வா. யாருவா அவன்? ஏய் அவுட் இல்லடா. ஏய் வாடா. ஏய் வாடா. ஐயோ
இங்கே
போடா. ரெண்டு பேருமே தான் போட்டு இருக்கு.
ஏய் வாடா. ஏய் வா. ஏய் வாடா நாட்டா.
ஏய்
நாட்டா. நட்டிங் நாட்டா.
ஏய் விஷ்ணு, நம்ம இன்னும் ஒரு ரன் எடுத்தா போதும்டா. நம்ம இன்னும் ஒரு ரன் எடுத்தா போதும். நான் சொல்ல மாட்டேவா?
Mithran out.
குட்ரா பேட் அப்படிங்கிட்ட நான் போடுறேன்.